அவர் என்ன பற்றி நீ பார்த்துருப்பீங்க இருந்தாலும் மறுபடியும் கவனத்திற்கு படிப்பேன் வழக்கருப்பையா பேட்டி எடுத்து நீர் விலகாது என்பது போல எவ்வளவுதான் தகப்பன் மகனும் முட்டிக்கொண்டாலும் எல்லா சொத்தும் அன்புமணிக்கு வருவது போல இந்த கட்சியும் அன்புமணியுடன் தான் வரவேண்டிய கட்சி அவரும் நடத்த தகுதியானவர்தான் ஆகவே இதனால் ஆக இது நான்கு நாள் கழித்து ஏன் சொல்லப்படாமல் அமித்ஷா வருகிற நாளை குறித்து சொல்லப்பட்டதென்றால் இதுதான் எங்களுடைய செய்தி உன் பின்னால் திரிகிறோம் என்று நினைக்காதே உன்னுடைய அதிகாரத்திற்காக உன் பின்னால் தெரியவில்லை எப்பொழுதும் திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கின்றீர்கள் அண்ணா அதிமுகவோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று பெரும்பாலும் இருந்திருக்கிறார்கள் அதனால அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து கொள்கிறோம் அவர்களோடு இடங்களை பகிர்ந்து கொள்கிறோம் எல்லாவற்றையும் அவர்களோடு பேசிக்கொள்கிறோம் நீயும் சேர்ந்தால்தான் எங்களோடு சேர்ந்து பக்கத்திலேயே உட்கார்ந்து உட்கார்ந்து கொள் என்பதுதான் அவர் அறிவித்தது செய்தியின் நோக்கம் அன்புமணி ரொம்ப சார்புடையவராக பிஜேபிக்கு சார்புடையவராக இருந்தார் சென்ற தேர்தலில் என்ன இருந்தாலும் நான் போட்ட குட்டிதானே நீ நீ என்கிட்ட தாவர என்று ஐயா நினைக்கிறார் இந்த வயசிலும் கட்சியை நான் எடுத்து நடத்துகிறேன் நான் இருக்கிற வரையிலே சொன்னதை கேட்க வேண்டும் நான் இருக்கிற வரையிலும் சொன்னதைத்தான் கேட்க வேண்டும் கேட்காவிட்டால் போ என்று சொல்வதற்கு ரொம்ப மன ஊக்கம் வேண்டும் சாதாரணமாக தளந்து விடுவார்கள் மனிதர்கள் ஆனால் அவரோ தளரவில்லை உடல் தான் தளர்ந்தது உடல்தான் தளர்ந்திருக்கிறது மனதில் மனதில் உள்ள ஊக்கம் உடையார் எனப்படுவது ஊக்கம் உடையது உடையரே மற்ற உடையார் என்பது ஊக்கம் ஊக்கம் மட்டும் இருந்தால் போதும் வேறு எல்லாவற்றையும் தானாகவே அடையாளம் என்று வள்ளுவர் சொல்வார் ஊக்கத்தை பெறுவதுதான் சிறப்பு பிறவற்றையெல்லாம் நான் பெற்றிருக்கிறேன் என்றால் அதுவெல்லாம் சிறப்பா அந்த வை அந்த வயதில் இவ்வளவு ஒரு ஊக்கமா ஒருவர்தான் சொல்வார் என்று ஏற்பட்டால் அதனால் நான் சொல்கிறேன் தகப்பனிடம் மகன் தோற்றால் ஒன்றும் மானக்கேடு இல்லை அன்புமணி ஸ்டாலினிடம் தோற்றால் மானக்கேடு அன்புமணி திருமாவளவன் திருமாவளவனிடம் தோற்றால் மானக்கேடு தகப்பனாரிடம் தோற்றால் என்ன மானக்கேடு அவர் உண்டாக்கிய கட்சி கட்சிதானே அவர்தானே நம்மை முதல்வராக முன்மொழிந்தவர் அதனால் அதனாலே ஒன்றும் தப்பில்லை நான் சொல்கிறேன் தகப்பனோடு இணங்கி நெருங்கி போங்கள் உங்களுடைய தகப்பன் ஒரு வரலாற்று தகப்பன் அதனாலே ஒன்றை உண்டாக்கி நிறுவ முடிந்த தகப்பன் அவரோடு சேர்ந்திருங்கள் கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் மென்று முழுங்கிக் கொள்ளுங்கள் எச்சிலை முழுங்கிக் கொள்ளுங்கள் அதை விட்டுவிட்டு எந்த ஒரு காரணம் பற்றியும் நீங்கள் வேறுபடாதீர்கள் நீங்கள் தோற்று போனீர்கள் என்று எவனாவது உங்களுக்கு சொன்னால் நான் சொல்கிறேன் தகப்பனிடம் அடைகின்ற தோல்வி தோல்வி இல்லை இருந்தால் கூட உங்கள் தகப்பனார் சொல்வது போல நீங்கள் செயல் தலைவராகவே இருங்கள் அந்த செயல் தலைவர் பதவியை நீக்கிவிட்டால் வெறும் உறுப்பினராக கூட இருங்கள் அந்த கட்சி உங்களிடம்தான் வரும் வேறு எங்கு போகும் அது தைலாவரம் தோட்டம் உங்களுக்கு வராமல் எங்கே போகும் தைலாவரம் தோட்டம் தானே இந்த கட்சி இருக்கிறது அதனாலே சும்மா இந்த நாலு பேர் பதறி போய் அது இது என்று சொல்லி அதாவது அவரை நோகடித்து விட்டால் அவர் இறங்கி வருகின்ற ஆளும் இல்லை மருத்துவர் ஐயா எதற்கும் இறங்கி வருகிற ஆள் இல்லை உங்களுக்கு அதில் மானக்கேடும் இல்லை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தகப்பனிடம் தோற்பது மானக்கேடு இல்லை சரி செய்து கொண்டு போக வேண்டியது அன்புமணிதானே தவிர மருத்துவர் ஐயா இல்லை இறங்கி வந்து சரி செய்து கொண்டு போவதென்பது அவரது வயதுக்கும் மனதுக்கும் பாடாக இருக்கும் சரி செய்து கொள்ளும் நிலை சரி செய்தும் கொலை நிலை ஏற்பட்டாலும் கூட மற்றொரு ஐயாவுக்கு பாடாக இருக்கும் ஆகவே அந்த பாட்டை அவருக்கு அளிக்காமல் நீங்கள் இணங்கி போங்கள் செயல் தலைவர் என்ன நான் வெறும் உறுப்பினராக இருக்கிறேன் போங்கள் என் தகப்பனாருடைய கட்சியில் நான் உறுப்பினராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய் உட்காருங்கள்